உலகநாயகன் கமல்ஹாசனோட அடுத்தடுத்த படங்கள் இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்த மாதத்தில் உலகநாயகனோட இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான இசை வெளியீட்டு விழாவும் சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அடுத்தடுத்த ரெண்டு பாடல்களும் லிரிக் வீடியோவை வெளியாகி மாஸ் காட்டிட்டு இருக்குது. இதை தொடர்ந்து சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றுள்ள கல்கி two nine nine eight A D படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் வில்லனா நடிச்சிருக்கிறாரு. இந்நிலையில் இந்த படத்தோட டப்பிங்கில் கமல்ஹாசன் கலந்துட்டு இருக்கிற வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வீடியோ அந்த அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. இந்த படத்தோட ட்ரெய்லர் ஜூன் பத்தாம் தேதி வெளியாகும்னு படக்குழு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ட்ரெய்லரில் கமல்ஹாசன் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி ரசிகர்கள்கிட்ட இருக்குது. ஜூன் பத்தாம் தேதி வரை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக நடிகை வரலட்சுமி சரத்குமாரோட திருமண அழைப்புதலை நேற்று சரத்குமார் குடும்பத்தினர் நேரடியாக உலகநாயகன் கமல்ஹாசனை அவரோட வீட்டில் சந்தித்து வழங்கியிருக்கிறாங்க. இது தொடர்பான ஃபோட்டோ சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு இருக்குது. நடிகை வரலட்சுமியோட திருமணம் அடுத்த மாதம் தாய்லாந்தில் நடக்க இருக்குது. இதையடுத்து சென்னையில் நடக்க போகிற வரவேற்புக்கு வரணும்னு இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று உலகநாயகனும் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவருமான திரு கமல்ஹாசன் அவர்களை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் திரு துரை வைகோ மற்றும் திருப்பூர் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திரு கே சுப்பராயன், திரு வி செல்வராஜ் இவங்கெல்லாம் மக்கள் நீதி மய்யம் கட்சி அலுவலகத்துக்கு வந்து கட்சித் தலைவர் கமல்ஹாசனை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டாங்க. திருச்சி மற்றும் திருப்பூரில் அவங்கள ஆதரித்து பிரச்சாரம் பண்ணதுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டாங்க. நேற்றைய தினம் இந்தியன் டூ கதறல் சாங்கோட லிரிக் வீடியோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. பாடல் வெளியான ஆறு மணி நேரத்துக்குள்ளேயே யூடியூப்ல ஒன் மில்லியன் பார்வையாளர்களை கடந்துருச்சு. எல்லா ஆடியோ தளங்கள்லையும் இந்தியன் டூவோட பாடல்கள் தான் ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருக்குது.